இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள் என்பது, நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், மன்னார் பகுதியிலே ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. அதாவது மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக இருவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருந்தார்கள். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து அது தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இதிலே வந்து இதனுடைய முற்று முழுதான ஒரு பொறுப்பினையும் போலீசார் தான் ஏற்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயம் பற்றி ஒரு விரிவான தகவலை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் தாண்டி நேற்றைய தினம் நடைபெற்ற மற்றொரு நிகழ்வு என்பது வடமாகாணத்தை சேர்ந்த வேலையில்லா பட்டதாரிகளினால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு போராட்டம் ஒன்று. இந்த போராட்டத்தை பற்றியும் நான் நேற்றைய தினம் கதைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தேன். இருந்தாலும் அதனையும் தாண்டி முக்கியமான ஒரு செய்தியாக எனக்கு மன்னாரில் நடைபெற்ற அந்த துப்பாக்கி சூடு இருந்த காரணத்தினால நேற்றைய தினம் அதை பற்றி கதைத்திருந்தேன். இன்றைய தினம் அதனை பற்றி கதைக்கலாம், அதாவது இந்த போராட்டத்தை பற்றி இன்றைய தினம் கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி எண்ணி இருந்தேன். ஆகவே இந்த ஒரு போராட்டம் வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்கள் மத்தியில் பேசுபொருள் ஆக வேண்டும் அல்லது தாங்கள் வந்து கவனம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் தற்பொழுது அது பல்வேறு விதமான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. ஆகவே இதனை பற்றி ஒரு விரிவான தகவலை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். நிச்சயமாக இது வந்து ஒரு முக்கியமான விடயம். ஆகவே ஸ்கிப் பண்ணாம முழுவதுமாக இந்த காணொலியை பார்த்து ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்களை பார்த்தோமானால், நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியை முழுமையாக பார்த்தவர்களுக்கு இந்த ஒரு விடயம் பற்றிய அனைத்து தெளிவான விடயங்களும் தெரிந்திருக்கும். இந்த காணொலியை முதல் முதலாக பார்ப்பவர்களுக்காக அதை பற்றி ஒரு மேலோட்டமான தகவலை நான் சொல்லுகின்றேன். நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக இருவர், அதாவது வழக்கு விசாரணைக்காக வந்திருந்த இருவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். மொத்தமாக நால்வர் வந்து படுகாயமடைந்த நிலைமையில இருவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். மேலும் இருவர் வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலைமையில இது வந்து ஒரு பழிவாங்கும் படலமாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாகவும் விசாரணைகளில் இருந்து தெரிய கிடைக்கப்பெற்றிருந்தது. அதன் பின்னராக இந்த ஒரு விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினரான, குறிப்பாக வன்னி மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து தன்னுடைய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையிலே அவர் நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு சம்பவத்திற்கு எதிராக போலீசார் தான் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். காரணம், மன்னாரினுடைய நீதிமன்ற வளாகத்தில் நடந்திருக்கின்றது என்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த வளாகத்திலே உயர் பாதுகாப்புகள் இருக்கும். ஆனால் அவற்றையும் தாண்டி இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றால் அதற்கு முழு பொறுப்பையும் வந்து போலீசார் தான் ஏற்க வேண்டும். என்றால் அவர்களினுடைய கவனக்குறைவு தான் இதற்கு காரணம் என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயம் குறிப்பிட்ட அந்த பகுதி மக்கள், அதாவது மன்னாரிலே நொச்சிக்குளம் பகுதியை சேர்ந்த அந்த மக்கள் வந்து தொடர்ச்சியாகவும் பழிவாங்கப்படுகின்றார்கள் என்று சொல்லியும் இன்னுமே அவர்கள் இதற்கு முன்னதாகவும் அவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இனி வருகின்ற காலங்களிலேயும் தொடர்ச்சியாகவும் அவர்கள் பழிவாங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு படுகொலை செய்யப்படக்கூடிய சூழல் என்பது இன்னும் அதிகமாகவே காணப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக அரசாங்கம் வந்து மக்களினுடைய பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்த வேண்டும். இதனை வந்து நான் ஜனாதிபதி அவர்கள் கவனத்துக்கு கொண்டு செல்வதோடு நாடாளுமன்றத்திலையும் வந்து இதை பற்றி பேசியிருப்பதாகவும் சொல்லியிருந்தார். அதே சமயம் இந்த ஒரு விடயம் தொடர்பாக கடந்த அரசாங்கத்திலையும் கூட மக்கள் பாதுகாப்பு தொடர்பாடல் அமைச்சரோடு தான் வந்து பேசியிருந்ததாகவும், ஏனென்றால் இந்த ஒரு விடயத்துல வந்து துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனைத்தான் நான் நேற்றைய தினமும் சொல்லியிருந்தேன். வாள்வெட்டு கலாச்சாரம் என்பதையும் தாண்டி துப்பாக்கி பாவனை என்பது சாதாரண மக்களிடம் இருக்கின்றது என்கின்ற பொழுது நிச்சயமாக இதனை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய இடத்திலையும் சிந்தித்து செயற்பட வேண்டிய இடத்திலையும் இருக்கின்றோம். உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு இடத்திலையுமே நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த காலங்களிலே பாவிக்கப்பட்ட துப்பாக்கியாக AK-47 துப்பாக்கி வந்து பாவிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தற்பொழுது வந்து எந்த வகையான துப்பாக்கி வந்து பாவிக்கப்பட்டிருக்கின்றது என்றது வந்து இன்னமுமே தெரியப்படவில்லை. இருந்தாலும் இந்த துப்பாக்கி பாவனையினால நொச்சிகுளம் மக்கள் வந்து தொடர்ந்தும் பயந்த வண்ணமாகவும் பாதிப்புக்குள்ளாகின்ற ஒரு வண்ணத்திலையும் இதனால வந்து அவர்கள் மீது இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விதத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இதனை பற்றி உடனடியாகவே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கும் தான் கொண்டு செல்வதாகவும் அவர் அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு சம்பவத்திற்கு காரணம் என்பது போலீசாரினுடைய கவன ஈனம் மற்றும் ஒரு அசமந்த போக்குதான் என்கின்ற ஒரு விடயத்தை அழுத்தமாக அந்த அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு விடயம் என்பது தற்பொழுது இலங்கை முழுவதுமாகவே பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இந்த ஒரு விடயத்துக்கு உண்மையிலேயே உடனடியாகவே சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு இந்த நபர்கள் வந்து தற்பொழுது தப்பித்திருக்கிறார்கள். அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட இரு நபர்களும் தப்பித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் அந்த மன்னார் பிரதேசத்தை விட்டு வெளியே செல்ல முடியாது. காரணம், அவர்கள் கடல் மார்க்கமாகத்தான் செல்ல முடியும். அப்படி தப்பித்து செல்வது என்று சொல்லி சொன்னால், அப்படி இல்லை வேறு மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு ஒரு பாதை தான் இருக்கின்றது வருவதற்கு. ஆகவே நிச்சயமாக அவர்களை பிடித்தே ஆக வேண்டும் என்பதில் வந்து போலீசாருமே மும்முரம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் பிடிக்கப்பட்டு நிச்சயமாக இது தொடர்பான ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும் என்பதை வந்து இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம். இந்த ஒரு செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பரவிலே பகிர்ந்து கொள்வதற்கு மறந்து விடாதீர்கள். அதே சமயம் நான் இன்னும் ஒரு விடயத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதுதான் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்த ஒரு போராட்டம் என்று, அதாவது வேலையில்லா பட்டதாரிகளினால வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாண மாவட்டம் என்பதையும் விட வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினூடாகத்தான் இந்த ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தை மாதம் 16ஆம் தேதி அன்று காலை 9:30 மணியளவில் வந்து யாழ் நகர் பகுதியில தான் இந்த ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து ஆரம்பிக்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபி முன்றலில் தான் இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து நிறைய விடயங்கள் வந்து கவனத்தை பெற்றிருக்கின்றன. குறிப்பாக அந்த நகர் பகுதிகளில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் அவர்களினுடைய வேண்டுகோள்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் அவர்கள் பல விடயங்களை கோஷங்களாக எழுப்பிய விதமாகத்தான் அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இது எல்லாமே வரவேற்கத்தக்க ஒரு விடயம்தான். காரணம், அவர்கள் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு பல வருட காலங்களாக வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். ஆகவே தங்களுடைய வேலைக்காக அரசாங்கத்திடம் அவர்கள் விண்ணப்பங்களை வைக்கின்றார்கள். முடியாத பட்சத்துல, அது கிடைக்காத பட்சத்துல நீண்ட காலங்களாகவே போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, அது எல்லாமே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஆனால் ஒரு பலத்த விமர்சனத்தை பெற்ற ஒரு விடயம் என்பது நேற்றைய தினம் அவர்கள் இந்த ஒரு போராட்டத்தின் பொழுது அவர்கள் கையாண்ட யுக்திகள் அல்லது அவர்கள் கையாண்ட விதம், அந்த போராட்டத்தை கையாண்ட விதம் என்பதுதான் விமர்சனங்களுக்குள்ளாக இருக்கின்றது. அதாவது வீதிகளை சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய விளக்கமாறுகள் மற்றும் குப்பை வண்டிகள் போன்றவற்றை அவர்கள் வந்து தங்களினுடைய பட்டமளிப்பு அந்த உடைகளினுடனேயே அதனை வந்து அவர்கள் கையேந்திய வண்ணமாக சென்றிருந்தார்கள். அதாவது அவர்கள் வெளிப்படுத்த வந்த விடயம் என்ன என்றால், தாங்கள் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு இன்னமும் தங்களுக்கு தகுதிக்கேற்றாற் போல வேலை கிடைக்காமல் தாங்கள் வந்து இவ்வாறு வேலைகளை செய்து கொண்டிருக்க, இது இனிமேல் இந்த மாதிரியான வேலைகளைத்தான் செய்ய வேண்டும், அதாவது துப்புரவு பணிகளைத்தான் செய்ய வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவர்கள் வந்து சித்தரிக்கின்ற வண்ணமாகத்தான் அவற்றை அவர்கள் கையிலே வைத்திருந்தார்கள். ஆகவே இதுல வந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்பது அவர்கள் படித்தவர்கள், ஆகவே அவர்களே இவ்வாறு ஒரு விடயத்தை செய்வார்கள் என்பதை வந்து சற்றுமே யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் இவர்கள் நாளைக்கு ஆசிரியர்களாகவோ அல்லது ஏனைய ஒரு வேலையிலே இருக்கும் பட்சத்துல ஏனையவர்களை எவ்வாறு மதிப்பார்கள் என்பது வந்து இந்த இடத்துல இருந்தே தெரிய ஆரம்பிக்கின்றது. ஆகவே துப்புரவு பணி என்பது நிச்சயமாக ஒரு இழிவான ஒரு தொழில் கிடையாது, அல்லது அது வந்து கீழே பார்க்கப்பட வேண்டிய ஒரு தொழில் கிடையாது. எந்த தொழிலா என்றாலும் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். ஆகவே எல்லாருமே படித்து எல்லாருமே ஒரு உயர் பதவியில் இருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அதன் கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில்களையும் செய்வதற்கான வரிசை கிரமமாக எத்தனையோ தொழில்கள் இருக்கின்றன. அவற்றை செய்வதற்கான ஆட்கள் என்பது பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். அப்படி என்கின்ற சமயத்திலே ஒரு கட்டத்தில் நீங்கள் ஆசிரியராகவும் பணிபுரிய வேண்டும், அதே சமயம் நகரை துப்புரவு செய்து நகரை துப்புரவாக வைத்திருக்கின்ற பணியிலையும் நீங்கள் தான் ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆகவே அந்த தொழிலை செய்கின்றவர்கள் வந்து நிச்சயமாக நகரை சுத்தப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை நீங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். தைப்பொங்கல் என்பது எதற்காக கொண்டாடப்படுகின்றது? உழவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற விதம். ஆகவே எல்லாரும் படித்து நீங்கள் ஒரு படித்த வேலைகளில் தான் அமர வேண்டும் என்று சொல்லி சொன்னால், யாருமே விவசாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நாளை யாரும் நாங்கள் சோற்றிலே கை வைக்க முடியாது.
ஏற்கனவே நிறைய பேர், அதாவது எங்களுடைய முன்னோர்கள் சொல்வார்கள், உழவன் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாங்கள் சோற்றிலே கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி. இவ்வாறு கற்றுத்தரக்கூடியவர்களே இப்படியான ஒரு விடயத்தினை கையில் எடுத்தது என்பது நிச்சயமாகவே கண்டிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனை பற்றி அவர்கள் சற்று சிந்திக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்த விரும்புகின்றேன். காரணம், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போலதான் எல்லா தொழிலுமே வந்து சமம்தான். தொழில் செய்யும் தொழில்தான் தெய்வமும் கூட. ஆகவே நீங்கள் வந்து அந்த வேலை இழிவு, இந்த வேலை உயர்வு என்பது என்கின்ற ஒரு கோணத்தில் பார்க்கின்ற ஒரு விடயத்தையே நீங்கள் மாற்ற வேண்டும். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இதிலே சொல்றதுக்கான காரணம் கூட, நேற்றைய போராட்டத்திலே இருந்தவர்கள் கூட இந்த காணொலியை பார்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சில தவறுகளை நீங்கள் ஆழமாக சிந்தித்து அது தொடர்பாக ஒரு பொது மன்னிப்பு கேட்டால் கூட அவர்களை வந்து இழிவுபடுத்தியது என்கின்ற ஒரு விடயம் வந்து தெளிவாகும் என்பது எங்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.